35 வயதாயிடுச்சு, தலையில் இருக்கக்கூடிய மொத்த முடியும் போயாச்சு. கடைசியாக ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் தான் ஒரே வழின்னு முடிவெடுத்த நிலையில் எதேச்சுமா யூடியூப்பில் உங்களுடைய ஹேர் ஆயில் வீடியோ கண்ணில் பட்டது. கடைசி நம்பிக்கையாக வச்சு ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி உங்களுடைய ஹேர் ஆயிலை ஒரு 2 மந்த்ஸாக நீங்கள் சொல்கிற டிப்ஸோடு ட்ரை பண்ண உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கஸ்டமர் ஷேர் பண்ண ஒரு ரிவ்யூ தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு நாளைக்கு அதிகமாக ஹெல்மெட் யூஸ் பண்ணி ட்ராவல் பண்ணுறதுனால தலையில் அதிகப்படியான உஷ்ணம் ஏற்படுது, வேர்வை அதிகமாக ஏற்படுது, இதனால் முடி உதிர்வும் அதிகமாக இருக்குது. அவங்களுடைய கம்ப்ளைண்ட்டே அதுவே தான் அதிகமாக இருந்தது. ஸோ நான் சொல்கிற டிப்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஏன் முக்கியமாக நம்மளுடைய 3 in 1 herbal hair oil அவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 26க்கு மேற்பட்ட மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் தயாரிக்கிறோம். அது மட்டும் இல்லை, ரீக்ரோத் ஹேர் ஆயில்ன்றது கம்ப்ளீட்டாக ரோஸ்மெரியை வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 15க்கு மேற்பட்ட எசென்ஷியல் ஆயிலும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணுறோம். அதனால தான் அவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்லாம் வேணும்னா மேலே தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ் இல்லைனா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். Thank you.